Hi friends, welcome back to Basha samayal. நம்ம இன்னைக்கு கிட்ஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 200 கிராம் ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவி ஸ்லைஸ் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். 600 கிராம் பேரிச்சம்பழத்தை 4 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா சாஃப்டாகி எடுத்துக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் கூட ஆட் பண்ணுறதில்ல. அடுத்தது பீட்ரூட் கலவையை நல்லா அடிகனமான பாத்திரத்தில் மாற்றி 5 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக நல்லா கிளறி விட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம ஆப்ஷனல் தான், நமக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வால்நட் எடுத்துக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வால்நட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்து பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச பேரிச்சம்பழ விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறினதுக்கு அப்புறம் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணனால சீக்கிரமாகவே கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ லாஸ்ட்டாக வெனிலா எசன்ஸ் ஒரு ட்ராப் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் டேட்ஸ் ஜாம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாமை வச்சு செய்கிற அடுத்த ரெசிபியை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.